அன்புறவுகளே வணக்கம். இந்த தேர்தல் முடிஞ்சாலும் நான் கொஞ்சம் இதை என்ன இந்த தேர்தல் இந்த விஷயங்களை மறப்ப மாட்டா முடியாமல் இருக்குது. என்னென்னா மட்டக்களப்பில் தான் இதுக்கு தான் நான் இன்றைக்கு ஒரு வீடியோ பண்ணேன். இந்த இன்றைக்கு ரெண்டு பேருக்கு எழுதியிருக்கணும், மட்டக்களப்பு ஏன் தனித்து நிற்கிது, அரசாங்கத்தோட சேர இல்லை. அட கடவுளே, ஏதாவது ஒரு காரணம் வச்சுக்கிறாங்களாப்பா. அங்கே சொன்னாங்கள் அது போராளிகள் அந்த பேர் ஒருத்தர் கேட்டால் மட்டக்களப்பு தானே வீரமான மண்ணு, நாங்கள் மட்டக்களப்பில் உள்ளவன் தானே இந்த உலகத்து போராட்டத்தை அழிச்சோன்ட்டு. அப்போ எப்படி ஆக்களுக்காக கதைக்காதேங்கோ, இப்படியே கதைக்காதேங்க. மாறி மாறி நடந்தது நடந்தது முடிஞ்சுது. இனி வந்து நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் வியாக்கியானம் கொடுத்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான தத்துவம் தெரியுமாண்டு உண்மையாக கதைக்க வேண்டாம். கொஞ்சம் அமைதியாக இருப்போம். என்ன நாங்கள் இல்லாத ஆட்சியிலே இருந்த நாங்கள், இல்லை இல்லை தர்மன்ற ஆட்சியிலே இருந்த நாங்கள், பாண்டவற்ற ஆட்சியில் இருந்த நாங்கள். சரி, கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். 10ஓடு 2 11 போனால் என்ன தான் செய்கிறது நாங்கள். அந்த ஒரு நல்ல ஆள் ஒரு வரணும்னு சொல்லி சாட்சி ரொம்ப எழுதினான். இந்த வன்னிமைந்தன் தலைமை ரொம்ப சோர்ந்து போயிருக்குது உண்மையில். அப்படி இல்லை, நாங்கள் நல்ல ஆக்களுக்காக நாங்கள் ஒரு தனி அனுராக்கா வேண்டிய தனி ஒரு அர்ஜுனாக்கா வேண்டிய நாங்கள் போராடையில் ஒரு நாட்டில் நல்லது பெறணும், ஒரு சந்தோஷம் பெறணும், மக்கள் நிம்மதியாக இருக்கணும்னு தான் நாங்கள் எல்லாரும் எழுதினாங்கள், கத்தினாங்கள், போராடினாங்கள். அதனால் அவர் மதிப்புக்குரிய அனுரா என்ன செய்தாருன்னு பார்ப்போம். முதல் ஊழலாவது இல்லாமல் இருக்கட்டுக்குமே. என்ன எவ்வளோ காசுகளை மக்கள் இந்த வெற்றி பணத்தை எவ்வளோ என்ன எத்தனை கோடியில் என்ன யாழ்ப்பாணத்திலே திரும்பி போனது. ஒரு ஆர்கனைசேஷன் இல்லாத ஒரு ஒரு நிதியை எவ்வளோ நிதிகள் வந்திருக்கு. உண்மையில பார்லிமெண்ட் போய் தான் நீங்கள் இதை செய்யணும் மட்டும் ஒருத்தர் நிற்காதேங்கோ. நான் என் தங்கச்சி கொஞ்சம் மேலாத தங்கச்சி, 40 வயசு, 3 வருஷம்தான் நான் அந்த ஏழாதாக்கள் காசு எடுக்க. இப்போ நான் அங்கே அடித்து இங்கே இருந்து ஜிஎஸோட கதைச்சு இப்போ இந்த ஏஜிஏ ஆஃபீஸுக்கு பழக்கி போக சொல்லி இப்படி எல்லாம் செய்து போன வருஷம்தான் அந்த காசு எடுத்தது. மாதம் 5000, இப்போ 7000 ஆக்கும். அப்போ இங்கே இருந்து கொண்டே நாங்கள் இவ்வளோ செய்யலாம். வேறது அந்த கிளாலி ரோட் பெரிய எழுவரையில் நின்றது. இப்போ நான் இங்கே ஒரு ஃபாதரை வச்சு அதை இங்கே எல்லா மீடியாலையும் எழுதல எழுதி உங்களுக்கு தெரியும். 2018 பேப்பர் எடுத்து பார்த்தீங்களா தெரியும். உதயன் எடுத்து பாருங்க, 2 ஆர்டிக்கல் வந்தது. காலைக்கதிர் எடுத்து பாருங்க, பாதுகாவலன் எடுத்து பாருங்க, அது வணக்கம் தாய் நாடாக வீசியது. அப்போ இங்கே இருந்தே நாங்கள் இவ்வளோ செய்யலாம், இதை தான் செய்யணும் இல்லை. அரசாங்கத்தின் காசு வச்சு தான் நான் ஸ்ரீதரன் ஐயாவோட எங்களோட ஃபாதரை தொடர்புபடுத்தி அந்த கிளாலி வீதி போட்டு முடித்தது. ஒன்றும் கவலைப்படாதேங்கோ, இங்கே இருந்து அரசாங்க நிதியை நாங்கள் விழிப்புணர்வை கொடுப்போம், அதை செய்வோம். பேந்து நாங்கள் ஆண்ட இனம் சங்கிலியன், பண்டாரவன்னியன், எல்லா நண்டு அதை பேருந்து முதல் இது முடியட்டுக்கும் அதை பார்ப்போம். முதல் நாங்கள் இங்கே தமிழீழம் தமிழீழம் தேசியம் என்று கதைச்சு கொண்டு எத்தனை பேர் வறுமையால், துன்பத்தால், இந்த நோயினால், தனிமையினால், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் சீரழிஞ்சு கிணத்துக்கு விழுந்து மருந்து குடிச்சும் இவ்வளோ சாயினம். நாங்களோட தேசியம் தேசியம் என்று தேசியத்தை நான் வேண்டாம் என்று சொல்லல. நாங்கள் திருப்பி திருப்பி கதைக்கிறதால அதுகள் செத்து எத்தனை பேர் செத்து போச்சு, எத்தனை அம்மாமார் காணாமல் போய் அந்த அதுகளே காணாமல் போயிட்டுதுகள். பிள்ளைகளை காணாமல் போனதுன்ற தேடி போய் அம்மா மாதிரியே காணாமல் போயிட்டு நம்ம இன்றைக்கு புதகுழியிலாவே இருக்கணும். முதல்ல அதை பார்ப்போம். இங்கேருந்தே நாங்கள் செய்யலாம் எத்தனை விஷயங்கள் விழிப்புணர்வு கொடுப்போம். இந்த வன்னிமைந்தன் தளம் உண்மையாக ரொம்ப எவ்வளோ பிரச்சனை சவால்கள் மத்தியில் திருப்பி தொடர்ந்து ஒரு ஆளை இந்த தளத்துக்கு கொண்டு வந்தது மிக்க நன்றி. சேர்ந்து உழைப்போம், ஒற்றுமையாக இருப்போம், சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் விழிப்புணர்வை மட்டும் கொடுப்போம். அரசாங்கம் வர்ற காசு எங்கே வருது, எப்படி வருது, எவ்வளவு வருது, இது எல்லாத்தையும் அறிவிப்போம். இப்போ அதை எங்கள் மதிப்புக்குரியான ஒரு அரசாங்கம் அதை வெளிப்படுத்தத்தான் போகுது. நாங்கள் முதல் இந்த சட்டங்களை மக்களுக்கு தெரிவுபடுத்துவோம். எவ்வளோ சட்டம், உங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குது, ஏதோ ஒரு படத்தில் வந்த மாதிரி கிடக்கும் அந்த படம் மாதிரி என்னென்ன சட்டம் இருக்குது, உங்களுக்கு எவ்வளவு காசு இலவசமாக பெற முடியும், எவ்வளோ காசு உங்களுக்கு அரசாங்கத்தின் காசு வருது, எவ்வளோ காசு செலவழிச்சிறீங்களோ ஒவ்வொரு பில்லையும் கேட்போம். ஒவ்வொரு பில்லையும் ஒவ்வொரு கேட்போம். நாங்கள் அதை செய்வோம். ஒன்றுமே இந்த சலுகைகளை அனுபவிச்சு கொண்டு போக நாங்கள் விடக்கூடாது. மக்கள் பாவம், மக்களுக்காக எங்களோட நாடு முன்னேற எங்களுக்கும் ஒரு நல்ல நிலைமை வந்தால் புலம்பெயர் மக்களும் அதுக்கு பிறகு தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அள்ளி காசுகளை கொடுக்காதேங்கோ, காசுகளை கொடுக்காதேங்கோ. அரசாங்கமே செய்யும், அரசாங்கத்தின் காசுகளை பயன்படுத்துங்கோ. விழிப்புணர்வை கொடுப்போம், அதுதான் எங்களோட முதலாவது வேலை. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.